ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வீட்டில் தினமும் சாம்பாரில் கறி, ரசம் இது எல்லாத்துலேயுமே இடம் பிடிக்கிற ஒரு அதிசய காய்கறியை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் முருங்கைக்காய். இது ஒரு சாதாரண காய் இல்லைங்க. உலகம் முழுக்க மிராக்கல் ட்ரீ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இதுல இருக்கிற நன்மைகள் ரொம்பவே அதிகம். ஆனா இதுக்கு சில பக்க விளைவுகள் இருக்குங்க. அதை அவாய்ட் பண்ண என்ன செய்யணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இப்படின்னு எல்லா விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த முருங்கை மரம் ஆரோக்கியத்துக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் சுவை மிகுந்த முருங்கைக்காயில ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளும் நிறைஞ்சிருக்கு. இந்த காய்கறியை சாம்பார், சூப், அவியல் போன்று பல்வேறு உணவுகளை பயன்படுத்தலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இதுல இருக்கிற நன்மைகள் என்னென்ன, பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கான்றதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முருங்கை மரம் முழுக்க மரம், இலை, காய், விதை, பூ எல்லாமே ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. புரதம், கால்சியம், இரும்பு சத்து, potassium, vitamin A, vitamin C நிறையவே இதுல இருக்கு. இந்தியர்கள் இதை 1000 ஆண்டுகளா உணவுல சேர்த்துட்டு இருக்காங்கங்க. இந்த முருங்கையில சக்தி வாய்ந்த பண்புகளா ஏராளமான இருக்குங்க. முருங்கையில கேரட்டை விட அதிகமான வைட்டமின் ஏ, பாலை விட அதிகமான கால்சியம் இருக்கு. கீரைகள்ல அதிகமா இரும்பு சத்து இருக்கு. ஆரஞ்சை விட அதிகமான வைட்டமின் சி மற்றும் வாழைப்பழங்களை விட அதிகமான பொட்டாசியம் இருக்கு. இது போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உடலை பல்வேறு நோய் தொற்றுக்கள் இருந்து பாதுகாக்குது. மேலும் இந்த முருங்கை இலையில பொட்டாசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் இருக்கு. எலும்போட ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. எலும்புகளை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள முருங்கைக்காய் சாப்பிடலாம். இதுல கால்சியம் மற்றும் இரும்பு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது ரெண்டுமே வலுவான எலும்புகளை பெற அத்தியாவசியமானது. இதோட முருங்கைக்காயில உள்ள பாஸ்பரஸ், துத்தநாகம் போன்ற தாதுக்கள் முதுமையிலையும் எலும்பு மற்றும் மூட்டுகளை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள உதவுது. இதன் மூலம் எலும்பு மெலிதல் நோயின் அபாயத்தை குறைக்க முடியும். சர்க்கரை நோய்க்கு நல்லதுங்க. முருங்கைக்காயில உள்ள சத்துக்கள் சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நன்மையை தருது. இது சிறுநீர் பையில உள்ள நச்சுக்களை அகற்றி ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்க உதவுது. முருங்கைக்காயில உள்ள கிளைகோசைட் கிரிப்டோகுளோரோஜெனிக் அமிலம் சர்க்கரை நோயின் தாக்கத்தை குறைக்குது. எனவே ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க நினைக்கிறவங்க இந்த முருங்கைக்காயை உங்களோட அன்றாட உணவுல சேர்த்து கொள்ளலாம். வயிற்றுக்கு உகந்ததுன்னு சொல்லலாம். முருங்கைக்காயில உள்ள வைட்டமின் பி செரிமான மண்டலத்தை சீரா வச்சிருக்க உதவுது. இது செரிமானத்தை எளிதாக்குது. மேலும் முருங்கைக்காயில நிறைஞ்சிருக்கிற நார்ச்சத்து மலச்சிக்கல், அசிடிட்டி போன்ற வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தருது. இது அல்சர் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. எனவே அல்சரின் அபாயத்தை குறைக்க முருங்கைக்காயை சாப்பிடலாம். முருங்கைக்காயை போலவே முருங்கைக்கீரையும் வாரத்துல 2 முறை சேர்த்து வந்தா உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல்ல நிறைவுற்ற சத்துக்கள் கொண்டிருக்கிறதால இந்த முருங்கைக்காய் ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லப்படுது. முருங்கைக்காயில இருக்கிற vitamin C, potassium, calcium, minerals இம்யூனிட்டியை boost பண்ணுது. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம்.
செரிமானத்தை சரி செய்யும். நார்ச்சத்து அதிகம், மலச்சிக்கலை குறைக்குது. வயிறு ப்ளோட்டிங், அசிடிட்டியை குறைக்குது. குடல் மூவ்மெண்ட்டை மேம்படுத்துது. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். டயபெட்டிஸ் பேஷண்ட்க்கு ரொம்பவே முக்கியமான காய்னு சொல்லலாம். ரத்தத்துல குளுக்கோஸ் லோவா ரிலீஸ் ஆக உதவியா இருக்கும். பான்கிரியாசிஸ் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் செய்யும். ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவியா இருக்கும். முருங்கைக்காயில இருக்கிற பொட்டாசியம், சோடியம் லெவலை பேலன்ஸ் செய்யும். இதய நரம்புகளை ரிலாக்ஸ் பண்ணுது. ஹை பிபி வர சான்ஸ் குறையா இருக்கும். எலும்புகளை பலப்படுத்துது. அதிக கால்சியம் பெண்கள், முதியவர்களுக்கு ரொம்பவே பயனளிக்குதுங்க. ஜாயிண்ட் பெயின், ஆஸ்டியோபோரோசிஸ் குறைக்க உதவியா இருக்கு. கண் பார்வைக்கு நல்லது. வைட்டமின் ஏ அதிகமா இருக்குங்க. கண் வறட்டு தன்மை, பார்வை பிளர்ரா இருக்கிறது, நைட்ல குறைந்த பார்வை, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது குறைக்க உதவியா இருக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப அதிக பயனை தருதுங்க. ரத்தத்தை சுத்தப்படுத்தும். பாடியை டீடாக்ஸ் பண்ற ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுது. பிம்பிள்ஸ், ஆக்னே, ஸ்கின் அலர்ஜி போன்றவற்றை குறைக்கிறதுல ரொம்பவே நல்லது பண்ணுதுங்க. உடல்ல எனர்ஜியை கூட்டுது. அயன் அதிகமா இருக்கு. ஸோ ரத்தத்தை வெள்ளை அணுக்களை கூட்டி ரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்லது பண்ணுது. தினமும் சாப்பிட்டா சோர்வை குறைக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. ஃபோலேட் மற்றும் அயன் அதிகமா இருக்கிறதால இது குழந்தையோட மூளை மற்றும் நரம்பு வளர்ச்சிக்கு நல்லது. ஆனா அளவு கட்டுப்பாடு ரொம்பவே அவசியங்க. மருத்துவர் அனுமதி கேட்டு அதன் பிறகு சாப்பிட்றது ரொம்பவே முக்கியம். இந்த முருங்கைக்காயோட இலை மற்றும் பூ கூட ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. இலையில புரோட்டீன் அதிகமா இருக்கு. 100 கிராம் முருங்கை இலைய நம்ம சாப்பிட்றதால ஸ்பினாச்சை விட ரெட்டிப்பு சத்து நமக்கு கிடைக்கும். பூ பயன்படுத்துறதால ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு பல பலன்களை தருதுங்க. ஸ்டாமினா, இம்யூன் பவர் அதிகப்படுத்துது. இந்த முருங்கைக்காயை சாப்பிட்றதுக்கு சிறந்த நேரம் இருக்குங்க. மதிய உணவுல சேர்த்தா டைஜஷனுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். வாரத்துல 3ல இருந்து 4 முறை சாப்பிட்றது போதுமானது. சூப், சாம்பார், பொரியல்னு இப்படி எல்லா வடிவத்திலையும் நம்ம இதை சேர்த்து கொள்ளலாம். யாரெல்லாம் கவனமா சாப்பிடணும் தெரியுமா? கேஸ்ட்ரிக் பிரச்சனை அதிகமா இருக்கிறவங்க சில நேரம் சிரமத்துக்கு ஆளாகலாம். ஸோ கவனமா இருக்கணும். ரத்த அழுத்தத்துக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகுதான் நம்ம இதை சாப்பிடணும். கவனமா இருக்கிறது ரொம்பவே அவசியங்க. என்னதான் இந்த முருங்கைக்காய் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொன்னாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதான் செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகமா சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு வரலாம். நார்ச்சத்து அதிகம். ஸோ டைஜஸ்டிவ் அப்செட் வர வாய்ப்பு இருக்கு. கேஸ், ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனை ஏற்படலாம். ஆரம்பத்துல குறைவா எடுத்து பழகிட்டோம், அதுக்கப்புறம் அளவை அதிகப்படுத்திக்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக அளவு எடுத்துக்க வேண்டாங்க. சில காம்பவுண்ட்ஸ் யூட்ரஸை கான்ட்ராக்ட் பண்ற வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. குழந்தையோட ஆரோக்கியத்தையும் இது பாதிக்கக்கூடும். அதிக இரும்பு சத்து, அயன் அப்சர்வ்சம், ரத்த சோகை இல்லாதவங்க அளவு கவனிச்சுதாங்க எடுத்துக்கணும். அலர்ஜி ஒரு சிலருக்கு அரிதா இருந்தாலுமே ஒரு சிலருக்கு இந்த முருங்கைக்காயால அலர்ஜி ஏற்படுற வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். இந்த முருங்கைக்காயை எப்படி தேர்வு செய்யணும் தெரியுமா?
ரொம்பவே இளமையா, சாஃப்டா, லைட் கிரீனா இருக்கிற ஸ்டிக்ஸை தேர்வு செய்யறது நல்லதுங்க. நெளிஞ்சு உடஞ்சி இருக்கிறது எல்லாத்தையுமே தவிர்க்கிறது நல்லது. இந்த முருங்கைக்காயை வச்சு செய்யக்கூடிய ரெசிபிகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் அல்டிமேட்டா இருக்கும். முருங்கைக்காய் சூப், முருங்கைக்காய் துவையல், முருங்கைக்காய் கறி, முருங்கை இலை அடை, முருங்கை பொடி கலந்த நெய் சோறு, இப்படி பல விதங்கள்ல நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாங்க. இந்த முருங்கைக்காய் உலக அளவில் சூப்பர் ஃபுட் அப்படின்ற பட்டியலில் இருக்கு. வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூட மால் நியூட்ரிஷனுக்கு சொல்யூஷனா இந்த முருங்கை இலைகளை பரிந்துரைக்கிறாங்க. உடல்ல உள்ள அழற்சியை குறைக்குங்க. கை கால் மூட்டு வலி, arthritis, joint swelling, muscle pain இதை குறைக்க இந்த முருங்கை ஒரு உடல்ல உள்ள அழற்சியை குறைக்கும். கை கால் மூட்டு வலி, arthritis, joint swelling, muscle pain இதை குறைக்க இந்த முருங்கையோட பயோஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். கரையாத கொழுப்பை குறைக்குது. முருங்கையோட பயன் ரெகுலரா சாப்பிட்டா LDL அதாவது பேட் ஃபேட்டை குறைக்கும், HDL அதிகரிக்கும், ஹார்மோனை பேலன்ஸ் செய்யுதுங்க. பெண்களுக்கான ஹார்மோன் இம்பேலன்ஸ், PCOS பிரச்சனைகள் இருந்து உடல் செயல்பாட்டை பேலன்ஸ் செய்ய உதவியா இருக்கு. கருப்பை, கல்லீரலை நன்கு வேலை செய்ய உதவுது. லிவரை டீடாக்ஸ் பண்ணுது. லிவர் என்சைம்ஸ் நார்மலா இருக்க உதவி, ஃபேட்டி லிவரை ரெடியூஸ் பண்ணுதுங்க. ஸ்கின் க்ளோ மற்றும் ஆன்டி ஏஜிங்க்கு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். வைட்டமின் சி கொலாஜன் தயாரிக்க உதவுது. ஸ்கின்னோட விரிங்கிள்ஸை குறைக்குது, பிம்பிள் மார்க்ஸை குறைக்கும், நேச்சுரல் க்ளோவை தருது. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அயன், ஜிங்க், வைட்டமின் ஏ எல்லாமே சேர்ந்து ஹேரோட ரூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுது, டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணுது. ஹேர் ஃபாலுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். இந்த முருங்கைக்காய் ஒரு சாதாரண காயின்னு நம்ம நினைக்கிறோம். நிஜத்துல நம்ம உடம்புக்கு பெரிய வரம்ங்க. அதிகமா சாப்பிடாம சரியான அளவுல சரியான நேரத்துல சாப்பிட்டா இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும், சுகரை கண்ட்ரோல் பண்ணும், பிபியை கண்ட்ரோல் பண்ணும், போனை ஸ்ட்ரென்த் பண்ணுது, ஸ்கின் க்ளோ கொடுக்குது, எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது. இது மாதிரி பாடிக்கு தேவையான பல நன்மைகள் கிடைக்குங்க. உங்க வீட்லயும் இது நீங்க கட்டாயமா சேர்த்து பாருங்க. நீங்க இந்த முருங்கைக்காயை என்ன ரெசிபியில சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.